சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பாலஸ்தீனர்களின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கிய இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. காசா மக்கள் பசி, குளிர் மற்றும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். கடந்த மாதம் பஞ்ச எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. எனினும் காசாவினுடைய பெரும்பாலான வடக்கு பகுதிகளுக்குள் எந்த பொருட்களும் நுழையவில்லை. எனவே அங்கு இருக்கின்ற குடும்பங்களுக்கு நிலைமையானது மேலும் மோசமடையும் அப்படின்னு சொல்லி யுனிசெஃப் குறிப்பிட்டிருக்கிறது. இதேவேளை காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் எந்த ஒரு குடிமக்கள் தங்குமிடங்களையும் அல்லது பாதுகாப்பான பகுதிகளையும் மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், இதனால் காசாவினுடைய வடக்கில் என்ன நடக்கிறது என்பது இஸ்ரேலினுடைய அசல் திட்டத்தை மிக தெளிவாக விளக்குகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த நானூறு நாட்களில் ஒன்றன் பின் ஒன்றாக ஸ்ட்ரிப் முழுவதும் உள்ள நூலகங்கள் அழிக்கப்பட்டதால் காசாவில் பலர் வேதனையில் இருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் கூற்றுப்படி காசாவில் பதிமூன்று பொது நூலகங்கள் சேதமடைந்திருக்கின்றன. கலாச்சார மையங்கள் அல்லது கல்வி நிறுவனங்களினுடைய ஒரு பகுதியாக இருக்கின்ற அல்லது தனியார் நிறுவனங்களான அழிக்கப்பட்ட மற்ற நூலகங்களினுடைய அழிவை எந்த நிறுவனத்தாலும் மதிப்பிடவில்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மேற்கு கரையில் இருக்கின்ற சில்வான் மற்றும் பெய்டாட்டில் உள்ள பாலஸ்தீனர்களினுடைய வீடுகள் கட்டமைப்புகளை இஸ்ரேல் படைகள் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ஐநா குறிப்பிட்டிருக்கிறது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு முதல் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது நாற்பத்தி ஐயாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதோடு ஒரு லட்சத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் என்கிளேவ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. கருங்கடலில் இரண்டாக பிளந்த ரஷ்ய எண்ணெய் கப்பல் என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் ரஷ்யாவிற்கும் கிரீமியாவிற்கும் இடைப்பட்ட கெர்ச் ஜலசந்தியில் ஏற்பட்ட கடுமையான புயலின் போது பதினைந்து ஊழியர்களுடன் ஆயிரக்கணக்கான டன் எரிபொருள் எண்ணெயை ஏற்றிச் சென்ற ரஷ்ய எண்ணெய் கப்பல் இரண்டாக பிளந்து அதிலிருந்த எண்ணெய் கடலில் கசிய தொடங்கியிருக்கிறது. இந்த விபத்தில் ஒரு ஊழியர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பதினான்கு ஊழியர்களுடன் சென்ற இரண்டாவது டேங்கர் கப்பலும் புயலால் சேதமடைந்தது. அதே பகுதியில் மெதுவாக அது நகர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இழுவை படகுகள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை உள்ளடக்கிய குழு மீட்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் ரஷ்ய ஊடகம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவிற்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கின்ற உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று காலை இந்திய ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை நினைவு கூறும் வகையில் ராஜ்கோட்டில் உள்ள காந்தி தர்ஷன் வளாகத்தில் அசோக மரக்கன்று ஒன்றை நாட்டிய இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்திலும் கையொப்பமிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தற்போது பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பும் நடைபெற்றிருக்கிறது. மேலும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று இரவு நடைபெற இருக்கிறது. அதேவேளை இந்திய உப ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர் மற்றும் நிதி மற்றும் நிறுவன விவகார அமைச்சர் நிர்மலா சீதாராமன், சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா ஆகியோரையும் இலங்கை ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியிருக்கிறார். மேலும் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து இந்தியாவில் உள்ள பாரிய அளவிலான வர்த்தக பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்துவார் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் இன்று பூமியை நெருங்கும் விமான அளவுள்ள விண்கற்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மிகப்பெரிய விமானம் அளவுள்ள இரண்டு விண்கற்கள் இன்று பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் இதனால் பூமிக்கு ஆபத்தில்லை அப்படின்னு சொல்லியும் நாசா தெரிவித்திருக்கிறது. மேலும் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எக்ஸ் ஒய் ஃபைவ் என்ற எழுபத்தி ஒரு அடி அகலமுள்ள குறித்த விண்கல் பூமியை மிக அருகில் கடந்து செல்லும் என்றும் இது சுமார் பன்னிரண்டு இருபத்தி ஆறு மணியளவில் பூமியை நெருங்கும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மணிக்கு பத்தாயிரத்து எண்ணூற்றி ஐந்து மைல்கள் வேகத்தில் பயணித்து வருவதாகவும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் மைல்கள் தொலைவில் கடந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லியும் நிலவை விட பதினாறு மடங்கு தொலைவில் இது இருப்பதால் பூமிக்கு ஆபத்து நேரிடாது அப்படின்னு சொல்லியும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஐசிசியினால் அங்கீகரிக்கப்பட்ட உள்நாட்டு மற்றும் சர்வதேச அனைத்து கிரிக்கெட் போட்டிகளிலும் பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியினுடைய சகலத்துறை வீரர் சஹீப் அல் ஹசனுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டெஸ்ட் மற்றும் சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்திருந்தார். இதையடுத்து இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் நடத்தும் உள்ளூர் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடி வந்தார். இந்த போட்டிகளில் பந்து வீசும் முறை விதிகளுக்கு மீறியதாக இருப்பதாக சஹீப் மீது குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எனவே இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணை செய்து அதற்கான சோதனையில் இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் ஈடுபட்டிருக்கின்ற நிலையில் உண்மையில் பந்து வீசியதில் சஹீப் அல் ஹசன் விதிகளை மீறியது தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து பங்களாதேஷ் வீரர் சஹீப் அல் ஹசனுக்கு பந்துவீச்சில் இருந்து இடைநீக்கம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. India உட்பட ஐந்து நாடுகளுக்கு இ விசா மூலம் பயணம் செய்ய russia அனுமதி வழங்கியிருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் இ விசா மூலம் ஒன்பதாயிரத்து ஐநூறு இந்தியர்கள் russia விற்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். russia விற்குள் நுழைவதற்கும் தங்குவதற்கும் அந்த நாட்டினுடைய தூதரகத்தில் இந்தியர்கள் விசா பெறும் நடைமுறை தற்போது அமுலில் இருக்கிறது. இந்த நிலையில் பெரும்பாலான இந்தியர்கள் வணிகம் மற்றும் அலுவல் நோக்கத்துக்காக russia விற்கு பயணம் செய்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் அறுபதாயிரம் பேர் பயணித்திருக்கிறார்கள். அதற்கு முந்தைய ஆண்டை ஒப்பிடும் போது இருபத்தி ஆறு சதவீதம் அதிகமாகும். தற்போது சீனா மற்றும் ஈரான் நாட்டினரை விசா இல்லாமல் நாட்டுக்குள் நுழைய russia அனுமதித்து வருகிறது. இந்த திட்டம் வெற்றி அடைந்துள்ளதை தொடர்ந்து இந்தியாவிற்கும் விரிவுபடுத்த russia முனைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரான்சின் மயோட்டே பகுதியில் ஏற்பட்ட புயல் காரணமாக நூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் மயோட்டே பகுதியில் கடந்த சில நாட்களாக சீரற்ற காலநிலை நிலவுகிறது. இந்த நிலையில் குறித்த புயல் மணத்தியாலத்துக்கு இருநூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருக்கிறது. குறித்த பகுதியில் தற்போது மீட்புப் பணிகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் சீரற்ற காலநிலையால் மீட்புப் பணிகளை தொடர முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து மயோட்டின் பல பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் உணவு, நீர் மற்றும் தங்குமிடங்களுக்காக போராடி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.